திருப்போரூர் அடுத்த காயார் ஊராட்சியில் பதினெட்டு மணி நேரமாக மின்சார நிறுத்தம். டிரான்ஸ்பார்மர் மாற்ற ஊராட்சி நிர்வாகிகளிடம் இருபதாயிரம் பணம் கேட்ட மின்சார உதவி பொறியாளரை கண்டித்து சாலை மறியல். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த காயர் ஊராட்சியில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வசித்து வருகிறார்கள். இந்த நிலையில் இன்று காலை ஆறு மணிக்கு தடை ஏற்பட்ட மின்சாரம் வராததால் ஊராட்சி நிர்வாகம் சார்பில் குடிநீர் வழங்குவது தடை தடைப்பட்டது. மேலும் தேர்வு எழுதவுள்ள மாணவர்களும் படிக்க முடியாமல் தவித்தனர். இது குறித்த காயூர் ஊராட்சி துணைத் தலைவர் ஸ்ரீதர் மாம்பாக்கம் மின்வாரிய உதவி பொறியாளரை சுஜாதா கேட்டபோது இருபதாயிரம் பணம் கொடுத்தால் உடனடியாக மின்சாரம் வழங்கப்படும் என லஞ்சமாக கேட்டுள்ளார். இதனால் பாதிக்கப்பட்ட ஊராட்சி சேர்ந்தவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் மாம்பாக்கம் திருப்போரூர் சாலை காயரில் சாலையில் நள்ளிரவில் மறியலில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்த காயார் காவல்துறையினர் பேச்சுவார்த்தையை அடுத்து பொதுமக்கள் கலைந்தனர்.
அதெல்லாம் வர மாட்டாங்க நைட்ல. போர்மேன் இருக்கிறாரு, வர சொல்லுங்க, வாங்குறது போக சொல்லுங்க. இப்போ இது ஒண்ணுமே இல்லை. காலையில காலையில வரைக்கும் என்ன போட்டு போட்டு போர்மேனுக்கு போர்மேனுக்கு போட்டு விடு.
காலையிலே பண்ணியிருந்தா இப்போ பிரச்சனை இல்லையே, காலையிலே பண்ணியிருந்துருக்கலாம்ல.
ஏய் சுரேஷ், போர்மேனுக்கு போட்டு கொடு, பேசுங்க. என்னங்க பிரச்சனை நடக்குது, நீங்க பேசுங்க. நீங்க ஒண்ணுமே இல்லையா? அங்கேயும் இங்கேயும் சம்மந்தம் தலைவா? ஆ எதிர்க்க பேசி அவங்க வாக்குறுதி கொடுங்க.
கரண்ட் ஒழுங்கா விட்டாங்கன்னா போதும்.
அவங்க எதுக்கு கொஞ்சம் நீங்க பேச தலைவா.
ஆ மின்சாரம் இல்லைனாக்கா எந்த இதுவும் பே.
இது மாதிரி நடக்குது, நான் சொல்றது கேட்கல இது மாதிரி நடக்குது, நூறுரூபா நின்று பண்றாங்க, என்ன பண்றீங்க, உங்க நடவடிக்கை எடுக்கிறதுல என்ன அதை மட்டும் கேட்டு சொல்லுங்க.
நான் ஏன் ஆஃப் பண்ணா? வெறி போட்டு விட்டு ஆஃப் பண்ணுறேன். வண்டிலாம் எதுவும் இல்லை சார். வண்டி எங்க இருக்குது?
வண்டி அனுப்பிச்சிடு, வண்டி அனுப்பிச்சுடு. அவ்வளோ அனுப்பிச்சுடு, அனுப்பிச்சுடு. அப்படியே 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 அப்படியே.
உட்கார சொல்லிருமா ரோட்டில்? ம்.
ஆர்ப்பாட்டம், மின்தடை ஆர்ப்பாட்டம், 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 மின்தடை ஆர்ப்பாட்டம்.
பாம்பு வந்து எதுனா வரட்டும், போக வேண்டியதுதான். ஒரு நாள் கம்மியா.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், மின்தடை ஆர்ப்பாட்டம்.
அது அதுங்க கை குழந்தை வச்சுன்னு அவசரப்படுறாங்க. கரண்ட் அப்பா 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 நிறுத்திக்கிறாங்க.
கரண்ட் பில் நம்ம காட்டுறோம், பாஞ்சாயிரம் பாஞ்சாயிரம் தம்பி சொல்லிட்டு வரேன். எப்படி கரண்ட் பில்ல எதுக்கு கரண்ட் போட்டு கரண்ட் வைக்கிறாங்க? தனியார் கொடுத்து நடத்துறான், அவன் கரெக்டாக செய்வான். பாஞ்சாயிரம் நம்ம காட்டுறதுக்கு அப்போ எதுக்கு கரண்ட் பில்? யார் பாப்பா லோகலாடா?
ஏய், எங்கடா போறீங்க? என்னென்ன வாங்க, என்னென்ன வாங்கடா, இல்ல என்னென்ன வா,
ஏய், உள்ள கடை, உள்ள கடை எல்லாரும்.
என்னென்ன வாடா தம்பி.
நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போடுறதால கூட்டில் இருந்தேன் உக்காரா நில்லுங்க. கூட்டி வந்து நான் ஓட்டு போடுறதால எடப்பாடி நாங்கள் ஓட்டு போடாத வந்துட்டீங்க.
ஆ அம்மா, இங்கே இந்த இந்த நேராக பாருங்க. நீங்கள் எந்த ஊரை சேர்ந்தவங்க? எதுக்காக நீங்கள் மறியலில் ஈடுபட்டிருக்கீங்க?
காயார்.
ஆ
ஆ கொடு கொடு.
சொல்ல இல்லைம்மா, நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள், சொல்லுங்க.
ஆ காயார் நைனா, காயாரில் காலையிலேருந்து ஆறு மணிலேருந்து கரண்ட்டு கிடையாது.
நீங்கள் சொல்லுங்கள். சரி,
ஆ ஆ குழந்த குட்டியெல்லாம் இதோ பன்னெண்டு ஆக போகுது. அதிலேருந்து கொசு கடியில் தாங்க முடியாமல் இருக்குது. எப்படி தான் சார் கரண்ட்டு ஒரு நாளைக்கு பதினஞ்சு வாட்டி நிறுத்துகிறாங்க சார். தண்ணி பிடிக்க முடியல காலையில் குழந்த குட்டி எப்படி சார்? ஆ தூக்கம் இல்லாமல் காற்று இல்லாத வெந்து போய் எல்லாம் அழுவுதுங்க. ஆ பேஜாராக இருக்குது சார் கரண்ட் இல்லாமல். ஆ அதை நீங்கள் தான் அதை.
என்ன சார் அதிகாரிகள் ஏதாவது ஃபோன் என்ன சொன்னாங்க?
அதிகாரிகள்லாம் ஃபோன் பண்ணால் எங்கே கண்டுக்கிறாங்க? இப்போல்லாம் எங்கேயுமே கண்டுக்கலை, யாரும் கண்டுக்கலை. ம் அதை அதுக்கு தான் இந்த மாதிரி மெரில் பண்ணி அப்போவாவது செய்வாங்களான்னு பார்க்குறோம், வேறு ஒன்றும் இல்லை. ம் அதை ஆ கரண்ட்டு தான், வேற என்ன பிரச்சனை?
இப்போ இதனால என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன பிரச்சனையா இருக்கு?
கரண்ட்டு பிரச்சனை தான். குழந்த குட்டி எல்லாம் கொசு கடிக்குது சுற்றி.
தண்ணியே வர மாட்டேங்குது சார், தண்ணியே வர மாட்டேங்குது.
தண்ணி காலையில் ஆறு மணிக்கெல்லாம் பொட்டுன்னு நிறுத்திடுறாங்க கரண்ட்டை, தண்ணியே வரமாட்டேங்குது. ஆ ஆ தண்ணியே வரமாட்டேங்குது. காலையில் ஆறு மணிக்கு நிறுத்திடுறாங்க, அப்புறம் ஒரு ஹவர் வருது, அப்புறம் பார்த்தா ஏழு எட்டுக்கெல்லாம் நிறுத்திடுறாங்க. அப்படி இருந்தால் எப்படி சார்? இப்போ காலையிலேருந்தே இன்றைக்கி வரல கரண்ட்டு. குழந்த குட்டி தூங்காமல் அழுகுது, கொசு கடிக்குது, தொல்லையாக இருக்குது. ஆ என் பேர் இந்திராணி.
உங்க பேருமா? சார் சொல்லுங்க சார், நீங்க எந்த ஒரு என்ன என்ன மாதிரி மறியல்?
நான் ஒரு ஒரே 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 நிமிஷம்ண்ணா.
இருங்க, வார்டு நம்பர் உட்காரு. நீங்கள் ஓன் சொல்லுங்க, நான் பேசுகிறேன்.
ஆ ரெடிங்க.
வணக்கம், நான் காயார் ஊராட்சி, செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திலேருந்து ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் காயார் ஊராட்சியிலேருந்து பேசுகிறேங்க. இது வந்து இந்த காயார் ஊராட்சியில் அடிக்கடிக்கு மின்தடை ஏற்படுதுங்க. இதை வந்து அடிக்கடிக்கு நான் வந்து ஏஐ கிட்ட பேசினாலும் சரி, ஜேஐ கிட்ட பேசினாலும் யாருமே முறையாக பதில் சொல்லலைங்க. இன்றைக்கி காலையில் கா ஏழு மணிலேருந்து மின்ச மின்தடைங்க. இதை ஏஐ கிட்ட நான் பலமுறை முறையிட்டேங்க. இது ஒன்றும் இல்லை, சாதாரண விஷயம், நான் சரி பண்ணி கொடுத்துறேன்னு சொன்னாங்க. காலையிலேருந்து பேசினே வந்தேன். அவங்க வந்து நான் பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஈவினிங் ஒரு மூணு மணி வரைக்கும் கிடப்பில் போட்டாங்க. சரி, இருந்தாலும் என்னங்க பிரச்சனை அப்படின்னு பேசினேன். அந்த ஏஐ என்ன சொன்னாங்க, உடனே மின்சாரம் வழங்கினாங்க, நீங்கள் அந்த டிரான்ஸ்ஃபார்மை போர்லேருந்து கொண்டு வரதுக்கு உண்டான தொகையை கொடுன்னு கேட்டாங்க. நான் அதுக்கும் சரிங்க, நான் ஒத்துக்கணுங்க, அந்த தொகையை கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அப்படி இல்லைனாக்கா அந்த தொகை கொடுக்கலனாக்கா மூணு நாள் நாலு நாள் ப்ரொசீஜராக மூணு நாள் நாலு நாள் கழிச்சு தான் டிரான்ஸ்ஃபார்ம் அமைக்க முடியும், அது வரைக்கும் நீங்கள் மின்சாரம் இல்லாமல் தான் இருக்க முடியும்னு ஏஐயும் சொன்னாங்க. போர்மேன் நல்லபடியாக பதில் சொன்னாருங்க, அவர் சும்மா சொல்லக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் நானாக சொன்னேன், இன்றைக்கி தற்காலிகமாக நான் எனக்கு காலையில் வரைக்கும் டிரான்ஸ்ஃபார்முக்கு ஏதோ பண்ணி விட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது வரைக்கும் எதுவுமே பண்ணலைங்க. கா இன்றைக்கி ஏழு மணிலேருந்து சுத்தமாக தடைங்க, சுத்தமாக இல்லாத போய் ம மக்கள்லாம் க குழந்தைங்க குட்டிலாம் தூங்க முடியாமல். இப்போ இந்த ஊராட்சியில் பஞ்சாயத்து அலுவலகம் இருக்குதுங்க, ஊராட்சி மன்ற அலுவலகம் இருக்குது, ஸ்டேஷன் இருக்குது, இந்த ஏரியாவுக்கு ஸ்டேஷன் இருக்குதுங்க. அப்புறம் குடிநீர் தண்ணிலாம் வழங்கணுங்க, போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குதுங்க, எல்லாமே தடைப்பட்டு இருக்குங்க. அதனால் நாங்கள் வன்மையாக அந்த மின்சாரத்துறையை கண்டிக்கிறோங்க.
அடிக்கடி இந்த நம்ம காயர்ல அடிக்கடி இந்த கரண்ட்
அடிக்கடிங்க. இது இதே ஒரு ஆறு மாதம் முன்னாடி நாங்கள் பேட்டி எடுத்தோங்க, நீங்களும் வந்து அதை பண்ணீங்க, நல்லா சிறப்பாக தான் பண்ணி கொடுத்தீங்க. அது மாதிரி இது அதே மாதிரி வோல்டேஜ் சுத்தமாக இல்லைங்க.
மாம்பாக்கம் ஈபிலே ஆர்ப்பாட்டம் வச்சுருக்கோம்.
மின் ஒயர்லாம் வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மாற்றணும், மின் ஒயர் இன்னும் மாற்றலைங்க. அதுவும் ஒரு ஆறு மாதமாக கேட்டுக்கிறேங்க. அதுக்கும் அந்த அலுவலர் வந்து எதுக்கும் பதில் சொல்லலைங்க. இதுக்கு உண்டான தொகை கேட்டாங்க, அது வேணாங்க, பெரிய தொகை கேட்டாங்க,
சரி, எவ்வளோ கேட்டாங்க உங்களுக்கு டிரான்ஸ்ஃபார்மர் போயிட்டு? ஆ,
எவ்வளோ அமௌண்ட்
அவங்க லஞ்சமா லஞ்சமா
இருபதாயிரம் ரூபாய் கேட்டாங்க.
இருபதாயிரம் ரூபாய் கேட்டாங்க.
கேட்டாங்களா என்ன கேட்டாங்க?
ம் இருபதாயிரம் ரூபாய் கேட்டாங்க.
இருபதாயிரம் கேட்டாங்க.
அதுக்கு நான் ஒத்துக்கணுங்க தரேன்னு. எனக்கு தேவை மின்சாரம் உடனே வேணும்னு கண்டிப்பாக கேட்டாங்க.
இல்லை லஞ்சம் லஞ்சமா கேட்குறாங்களா?
எனக்கு தேவை அந்த ஏஐ மாற்றணுங்க,
டிரான்ஸ்ஃபார்மு கேட்டாங்க.
பேர் பேர் அவங்க பேர்
அவங்க பேர் என்ன?
சுஜாதா ஏஐ மாற்றணும்.
சுஜாதா.
அவங்க அடிக்கடி ஒரு ரூட்டாக பேசுகிறாங்க, மக்களுக்கு இது முறையான பதில் சொல்ல மாட்றாங்க, மாற்றணும், அவ்வளோதாங்க. அதுக்கு உண்டான நடவடிக்கை நீங்கள் தான் இந்த சரி பண்ணி கொடுக்கணுங்க.
எடுக்கல நடவடிக்கை
உங்க பேருங்க?
நடவடிக்கைலாம் மேற்கொண்டு பெரிய ஆர்ப்பாட்டம்.
பெருசாக ஆர்ப்பாட்டம் நடக்குங்க.
இதுக்கு வந்து நைட்டில் இருந்தாலும் ஒரு நூறு நூறு பேர் கிட்ட வந்து நின்றுக்கிறாங்க. நாளைக்கு பகலில் ஆயிரம் பேர் திரட்டி பெரிய ஆர்ப்பாட்டங்க முற்றுகை.
மெயினில் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம்.
போன முறை ஆறு பண்ணீங்க, போன முறை பண்ண சொல்லுன்னு பார்த்தீங்களா, சாதாரண உடனே ஒரு முறை தான் திரட்டி பண்ணாங்க ஆர்ப்பாட்டம். இந்த முறை ஆயிரம் பேர் திரட்டி பெரிய சாலை மறியல் நாளைக்கு கண்டிப்பாக நடக்குங்க.
உங்கள் பேருங்க?
என் பேர் ஸ்ரீதருங்க.
என்ன என்ன சம்பவம், என்ன பாதிப்புன்னு மட்டும்.
காலையிலேருந்து கரண்ட்டு இல்லைங்க. ஏழு மணிலேருந்து நாங்களும் சொல்லிகிட்டு இருக்கோம். அதே போல் மின்தடை அடிக்கடி ஏற்படுது. காலையில் ஆனால் காலையில் ஆனால் ஏழு மணிலாம் ஆஃப் பண்ணிடுறாங்க. மக்களுக்கு குடிநீர் வசதியே பண்ண முடியல. பெரும் பிரச்சனையாக இருக்குது. அதை நாங்கள் சொல்லி பார்த்துட்டோம். ரெண்டு மாதமாக இதே வேலையாக இருக்காங்க. ஏழு மணிலாம் கரண்ட் ஆஃப் பண்ணுறாங்க. அதே போல் மின்தடை அடிக்கடிக்கு ஏற்படுது. அதோட லோ வோல்டேஜ் அதிகமாக இருக்குது. எவ்வளோ வாட்டி சொல்லி பார்த்துட்டோம்.
சரி, இது குறித்து அவங்கள்ட்ட பு புகார் கொடுத்தீங்களா?
டிரான்ஸ்ஃபார்ம் நாங்கள் அமைக்க சொல்லி வச்சுட்டோங்க. ரெண்டு மூணு டிரான்ஸ்ஃபார்ம் சொன்னோம். அது ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் ரெடி பண்ணாங்க. ஆறு மாதமாக கடப்பில் போட்டு வச்சுக்கிறாங்க.
மேலே
ஆறு மாதமாக அப்படியே கடப்பில் போட்டு வச்சுக்கிறாங்க. இன்னும் ரெடி பண்ணாமலே வச்சுருக்காங்க. அதை ரெடி பண்ணிட்டா சூப்பராக ரெடி ஆகிடும் ஏரியா.
இந்த பிரச்சனை பண்ணோன்னா இப்போ மின் ஊழியர்லாம் வந்துக்கிறாங்க. இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை நடந்தோடனே மின் ஊழியர் ரெண்டு பேரும் வந்துக்கிறாங்க.
இப்போ அவங்க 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 என்ன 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 காரணம் சொல்கிறாங்க?
இங்கே
என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, எதுவும் வரல, மெட்டீரியல் இல்லை, ஒன்றும் பண்ண முடில, எதுவும் பண்ண முடில, மெட்டீரியல் இல்லை, பண்ணுறாங்க பண்ணுறாங்க அதே தான் சொல்கிறாங்க, பண்ண மாட்றாங்க.
கவர்மெண்ட்டை காட்டுறாங்க.
இப்போ இந்த கிராமத்தில் எவ்வளோ குடியிருப்பு இருக்குது, எவ்வளோ பேர் வசி?
ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு வீடு இருக்குது, குடும்பம் இருக்குது.
ஆயிரத்தி ஐநூறு குடும்பம்.
உங்கள் பேருங்க?
என் பேர் சுரேஷ்குமார்.